ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கூனி பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரிசியே தேவையில்லை. பாஸ்மதி அரிசியோ ஜீரக சம்பா அரிசியோ எதுவுமே தேவையில்லை. நம்ம கூனி வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. இந்த கூனியை வந்து கழுவுற முறையே வேறேங்க. அதை வந்து நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் கடுகு போட்டேன். அடுத்தது சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். அது கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகு எல்லாமே போட்டிருக்கேன். நல்லா வதக்கிடலாம். இந்த கூனி இறால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் வெங்காயத்தை வந்து நம்ம எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அது முதல்ல வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய வெங்காயம் வந்து சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க கூனியை வந்து ஒரு வடிகட்டியில் வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து அதில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியில் போகும். அதுக்காக தண்ணியெல்லாம் வடிகட்டினதுக்கப்புறம் இந்த கூனியை எடுத்து இதில் போட்டுடலாம். இதை வந்து நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூனின்னு சொல்லுவோம். ஆனால் சென்னையில் மற்ற பகுதியெல்லாம் சன்னா கூனி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூனின்னு சொல்லி பழக்கப்பட்டதுனால நான் கூனின்னே சொல்கிறேன். இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இதில் இருக்க பச்சை வாசனை போகணும். இது சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துல வெந்துடும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். கால் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த கரம் மசாலா. இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த கூனிலிருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணி போகணும். அதுக்கப்புறம் பச்சை வாசனை போகணும். எல்லாம் போச்சுன்னா நல்லா ட்ரை ஆக்கி எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே இதை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தனியாக சாப்பிட்லாம், சாயங்காலம் வந்து ஸ்நாக்ஸ்க்காக சாப்பிட்லாம். எப்படி வேணால் இதை சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி இருந்தது. அந்த தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் நல்லா அந்த பிரியாணி உதிரி உதிரியாக எப்படி வரும் அந்த மாதிரி சூப்பராக உதிரி உதிரியாக வரும். அந்த நேரம் நம்ம இறக்கிட வேண்டியதான். மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது சென்னையில் வந்து சீசன். உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அப்படி தான் ரொம்ப பிடிச்சி போகும் உங்களுக்கு. அடுத்து எப்போ வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்ற ஃபீலிங் வரும். இப்போ நம்மளுடைய கூனி பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கூனி வாங்கினீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீலக்கடலோடு என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.